உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
போன வாரம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
ம்.
காரணம் என்னன்னா, டங்ஸ்டன் அந்த மக்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு வந்து பணிஞ்சது. இந்த மக்களுடைய போராட்டத்துக்கு எப்பயுமே ஒரு பவர் இருக்குங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்ட தினம் அன்று.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி பரந்தூருக்கும் ஒரு நல்ல விஷயம் பண்ணா நல்லா இருக்கும்னு வந்து தோணுச்சு பர்சனலா.
ம். ஆமா. பார்ப்போம். பரந்தூர் மக்களுக்கும் இதே மாதிரி ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு எப்போ வருவாங்கன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். போக போக அதுக்கான ஒரு ஏன்னா அவங்களும் அ விடாம போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளா. அதனால அவங்களுக்கும் நிச்சயம் நியாயம் கிடைக்கும்.
ஆமா, அதே மாதிரி Trump ஓட பதவியேற்பு போன வாரம் வந்து கவனிக்கப்பட்டது.
ம். ஆமா. விஸ்வகுருவ ஓவர்டேக் பண்ணி வேர்ல்டு ஃபேமஸ் நான் தானே Trump இப்ப நின்னுகிட்டு இருக்காரு. அ.
ஆமா, அவார்டு குரா Trump ஏங்கிற அளவுக்கு பேசப்பட்டாரு.
ம். ம். ஆமா.
ஓகே, நிறைய கேள்விகளும் வந்திருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக கமெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிடலாம். Welcome to the imperfect show. சங்கருங்கிற நேயர் வந்து ஒரு கருத்தை பதிவு வச்சிருக்காரு. நிறைய பேர் இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
சட்டசபையில சேடப்பட்டி முத்தையா சபாநாயகர் இருந்தப்ப சபாநாயகர் இருக்கையில Sasikala உட்கார்ந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த டிஜேவுக்கு தெரியுமான்னு வேற கேட்டிருந்தாங்க.
ம். ஜெயக்குமாருக்கு தெரியுமா?
நம்ம டிஜேவுக்கு தெரியாம இருக்காது, ஏன்னா ஒரு முன்னாள் சபாநாயகரா வந்து இருந்தவர்.
அ. ஆமா. அ.
சரி, இந்த சேடப்பட்டி முத்தையா சபாநாயகர் இருந்தப்ப இது எந்த காலகட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு இருந்த காலகட்டம். முதலமைச்சர் ஆகிறாங்க, அமோகமா வெற்றி பெற்று jayalalitha.
முதல் முறையாக. ம்.
அந்த சமயத்துல வந்து சபாநாயகர் இருக்கையில உட்கார்ந்துட்டாங்க Sasikala ங்கிறது அப்பவே பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு. சட்டசபையில jayalalitha விளக்கெல்லாம் கொடுத்திருந்தாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, சட்டசபைக்குள்ளார சட்டமன்ற உறுப்பினர்களை தாண்டி யாருமே உட்கார கூடாது, உட்காரவும் முடியாது. அதுதான் மரபு.
ஆமா. ம்.
முன்னாள் MLA க்கள் இருந்தா கூட அந்த லாபியில வரலாம், ஆனா உட்காரக்கூடாது, உட்கார முடியாது.
ம். ஆளுநர் உட்காரலாம்ல. அவரு சார்.
ஆளுநர் தானே இப்ப ஆரம்பிச்சுக்கிறாரு.
சரி, ஓகே. அ.
சரி, ஓகே. இதுல என்னன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தனி இருக்கை இருக்கும், பத்திரிகையாளர்களுக்கு தனி இருக்கை இருக்கும்.
ம்.
அந்த மாடத்துல பார்வையாளர்கள் அரங்கம்னு ஒண்ணு இருக்கும், அங்க வந்து உட்காந்துக்கலாம். ஆனா அந்த சட்டமன்ற அந்த வளாகத்துக்குள்ள, சட்டசபையை அந்த வளாகத்துக்குள்ளார அதுக்குள்ளார சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் உட்கார முடியும். அந்த மரபை மீறி Sasikala உட்கார்ந்துட்டாங்கிறதான் குற்றச்சாட்டா இருந்தது. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்துல ரெண்டு இருக்கை இருக்கும்.
ம். ம்.
ஒண்ணு வந்து அரசு கொறடா, இன்னொருத்தருக்கு வந்து துணை சபாநாயகர் இருக்கை வந்து இருக்கும். ஏன்னா சபாநாயகர் டக்குனு எங்கேயாவது வெளியே போயிட்டாருன்னா டக்குன்னு துணை சபாநாயகர் மேல வந்து உட்காந்துக்கலாம், டைம் விரயமாகாது அப்படிங்கிறதுக்காக.
ம். ஆமா. ம்.
இது என்ன நடந்துச்சுன்னா, அந்த சபாநாயகருக்கு பின்னாடி ஒரு கதவு ஒண்ணு இருக்கும். அந்த வழியா தான் முதலமைச்சர் நிறைய பேர் சபாநாயகர்லாம் உள்ள வந்து வருவாங்க. பக்கத்துல ஒரு டவாலை இருந்துட்டு இருப்பார், அது பக்கத்துல அந்த இருக்கை வந்து இருக்கும். Sasikala வந்து jayalalitha கூட வந்தவங்க டக்குன்னு துணை சபாநாயகர் இருக்கையில வந்து உட்கார்ந்துட்டாங்க.
ம்.
மரபை மீறிய ஒரு செயலு, சட்டசபை மாண்பே கெடுத்துட்டாங்க jayalalitha Sasikala ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
சபாநாயகர் இருக்கையில Sasikala உட்காரல, துணை சபாநாயகர் இருக்கையில Sasikala வந்து உட்கார்ந்தாங்க.
ம். உட்கார்ந்தாலும் அது தவறுதான் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது.
அ இருந்தாலும் வந்து அங்கே உட்கார்ந்தாங்கங்கிறதே பெரிய சர்ச்சை தான். ஸோ இதுதான் அந்த டைம்ல நடந்தது.
ஆனா அவங்க முதலமைச்சர் சீட்லயே உட்கார முயற்சி பண்ணாங்க. ஆனா கடைசியில ஜெயில போய் உட்கார்ந்தாங்க.
ஆனா அ உட்கார்ந்தாங்க. அந்த கேப்ல வந்தவர் தான் எடப்பாடி உள்ள வந்தாரு. அவர் வந்து உட்கார்ந்தாரு அந்த நாற்காலியில. கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த ஆர்டிஐ போர்ட்டலுக்குள்ள போனா ஓடிபி வர்றதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம்லாம் ஆகுது அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா இது ஒரு முக்கியமான பிரச்சனை தான். அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டையே ஒரு ஒண்ணும் இல்லாம ஆ.
கே கேள்வியா கேக்குறீங்க, இருங்க ஓடிபி வர்றதுக்கு ரெண்டு நாள் எப்படி கேள்வி கேக்குறீங்க பார்த்தாரான்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஆ. ஆ. ஆமா. ஏன்னா வந்து ஆர்டிஐ ஆக்டை நீர்த்து போக செய்யறதுக்கான வேலைகளை மத்திய அரசும் சரி, பல மாநில அரசும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கேள்வி கேட்டா கூட அதுக்கான உரிய பதில் வரதில்லை. பதில் வந்தாலும் அதுல ச-, நிறைய தகவல்கள் வந்து இல்ல, எதுவும் இல்ல, இது இல்ல, இல்லை, இது ஒரு பதிலா
தகவல்கள் இல்லை, இல்லை எங்க டிபார்ட்மெண்ட் எங்க டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட கேள்வி இது இல்லை.
இந்த மாதிரி சொல்லி, அ, ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆர்டிஐ ஆர்வலர்கள் விடாம ந-, நிறைய ஆர்டிஐ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப என்னன்னா, அந்த ஆர்டிஐ போர்ட்டலுக்குள்ள நம்ம என்டர் பண்ணணும்னா ஒரு புது விதியை கொண்டு வந்து ஓடிபி வரணும் அப்படின்னு, ஓடிபி வந்து அதுல நீங்க போட்டாதான் உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஆர்டிஐ கேள்வி போட்டிருந்தாலும் அதோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உள்ள போய் பார்ப்போம்ல, அப்பயும் ஓடிபி போட்டு தான் போகணும். இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. இதுல வந்து என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, நம்ம வேற ஏதாவது ஒரு இதுல போய் லாகின் பண்றோம்னா ஓடிபி வந்து மெயில்லையும் வரும், ஆஹ் இதுல மெசேஜ்லையும் வரும். இதுல மெசேஜ்லலாம் வரதில்லை, மெயில்ல மட்டும்தான் வரும்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னா ஒரே ஒரு ஆப்ஷன், ஆப்ஷனே இல்லை, அது ஒண்ணுதான் வழி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மெயில்ல மட்டும்தான் வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, நம்ம இந்த பொதுவா ஓடிபி போடும்போது கீழே ஒரு டைம் ஓடும், அறுபது செகண்டுக்குள்ள வரும், இல்லைன்னா ரீசெண்ட் பண்ணுங்க அப்படின்லாம் வரும். அந்த மாதிரி எந்த ஆப்ஷனுமே இல்லை, அதுவும் போடல, அதுவும் போடல.
டூ டேஸ்ன்னு போட்டிருக்காங்களோ ஓடிபி கீழே.
இதுல என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க ஆர்டிஐ ஆர்வலர்கள்னா, நாங்க வந்து இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் ஆஹ் இருபத்தி நாலு மணி நேரம் நாப்பத்தெட்டு மணி நேரம் கூட வர்றதில்ல. சு-, நாப்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு சில நேரம் வருது, வந்தாலும் அதை போட்டா ஒர்க் ஆகாது. அஹ் இன்னொன்னு வரதே இல்லை, ஓடிபியே வரதில்லை இப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது முக்கியமான பிரச்சனை தான். ஏன்னா பிரதமர் மோடி கீழே தான் இந்த ஆர்டிஐ இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து ஓடிபி ஆமா, அதனாலதான் ஆமா, பர்சனல் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் அது பிரதமர் மோடி கீழே தான் நேரடியா இருக்கு.
அவருக்கு கேள்வியே பிடிக்காது முதல்ல. நீங்க பக்கம் பக்கமா கேள்வி கேட்டா
அதுலதான் இந்த ஆர்டிஐ கேள்வி இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு, அஹ், விஷயம் தான் ஆர்டிஐ. நம்ம என்ன பண்றாங்க, அரசு என்ன பண்ணுது, அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு வழியை வந்து முடக்குறாங்க. ஏன்னா அங்க நேர்மையான விஷயங்கள் நடக்கிறது இல்லைன்னு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டிஐ ஆர்வலர்கள் சொல்றாங்க.
அவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, டெக்னிக்கல் எரரு, ஒரு பக் ஏதோ ஒண்ணு இருக்கு, சரி பண்ணிடுவோம்.
ம். டிஜிட்டல் India ல டெக்னிக்கல் எரர் ஜி வந்து டிஜிட்டல் India அங்க போயிட்டு இருக்கு இங்க போயிட்டு இருக்குன்றாரு. ஒரு ஓடிபி வர மாட்டேங்குது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கூட. அப்படின்னா இது வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான்.
அது என்னன்னா ஒரு பத்து நாள் மேபி இருக்கலாம், ஆனா மாச கணக்குல இருக்குன்னா ஏதோ சம்திங் ராங்கா தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா, ஏதோ தடுக்கிறாங்களா, ஆர்டிஐ கேட்கக்கூடாது.
அது சம்பந்தப்பட்ட நிறைய பேர் நம்ம வந்து பேச முயற்சி பண்ணோம். எல்லாருமே டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் பதில் வந்திருக்கு.
ம். ஆனா இது கண்டிப்பா சரி செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை.
பிரச்சனை. சாரி ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அக்கௌண்ட்ல இருந்து ரெண்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ம்ஹ்ம்.
ரெண்டுமே வந்து அரசாங்க ஊழியர்களை பத்தின ஒரு கேள்வி.
ஓகே.
முதல் கேள்வி என்னன்னா, பிரைவேட் செக்டார்ல வந்து எப்பயும் வருஷத்துக்கு ஒரு டைம் அப்ரைசல் வந்து நடக்கும்.
ம்.
அதே மாதிரி இயர் அண்ட் அப்ரைசல் வந்து இருக்கா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி எப்படி உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
முதல்ல அப்ரைசலுக்கு வருவோம்.
ஆ.
அங்க அப்ரைசல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஃபார்ம் குடுக்குறது அந்த மாரி எந்த இதுவும் இல்ல. ம்.
எஸ்ஆர்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் ரெக்கார்ட் புக். அவங்க வேலையில ஜாயின் பண்ணதுல இருந்து அவங்க எப்படிப்பட்ட ஒரு நபர் இதை மொத்தம் வாங்கியிருக்காங்களா அப்படின்லாம் அந்த சர்வீஸ் ரெக்கார்ட் புக்ல மட்டும்தான் இருக்குமே தவிர வருஷ வருஷம் அப்படிலாம் வந்து அப்ரைசல் மாதிரி அந்த மேனேஜரோ இல்ல டீம் லீடரோ இல்ல பாஸோ உட்காந்து அப்படிலாம் எடுக்கவே மாட்டாங்க.
ம். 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 எதுவும் ஓகே.
அப்ரைசல் கிடையாது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, எப்படி ப்ரொமோஷன் கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்களே, ப்ரொமோஷன் வந்து இது சீனியாரிட்டி பேஸ்ல தான் ப்ரொமோஷன் வந்து கவர்மெண்ட்ல வந்து இருக்கும். தகுதியின் அடிப்படையில அங்க இல்லை. இப்ப நீ டக்குன்னு வந்து ஒருத்தர் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வருவார்னு அங்க இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
டக்குன்னு ஒருத்தர் ரொம்ப ஜூனியர், இவரோட ரொம்ப ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றாரு, ரொம்ப திறமையா ஒர்க் பண்றாரு, நல்லா ப்ரொடக்டிவிட்டி இருக்குன்னு நீங்க ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு அப்படின்னா நடுவில் இருக்க ஒரு கேஸ் போட்டுருவாரு, நான் தான் அந்த சீட்டுக்கு வர வேண்டியவர், எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே. ஆ.
அதனால சீனியாரிட்டி பட்டியல தான் கவர்மெண்ட்ல ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும், அங்க அப்ரைசலும் கிடையாது.
ம். ம்.
இதுதான் பதில்.
பாருங்க, அரசியல்வாதிகளுக்கும் அப்ரைசல் கிடையாதுல்ல?
அரசியல்வாதிகள் அப்ரைசல் மக்கள் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் போடுறாங்கல்ல, அந்த வாக்குகள் தான் அவங்களுக்கான அப்ரைசல்.
போடுறாங்க. அப்ப இன்கிரிமென்ட் தான் கிடையாதா? இன்கிரிமென்ட் அரசியல்வாதிகளுக்கு.
இன்கிரிமெண்ட் அவங்களும் அவங்களே போட்டுப்பாங்க.
அது அது
நினைச்சாங்க கூட டெய்லியும் டெய்லியும் கூட அவங்களால போட முடியும்.
அது அந்த கான்ட்ராக்ட்ட பொறுத்து. அதாவது இந்த இந்த கான்ட்ராக்ட்ட சொல்றேன். மக்கள் சேவைக்காக ஒரு உத்தரவாதம் குடுக்குறாங்க.
நீங்க கான்ட்ராக்ட் எல்லாம் பேசுறீங்கன்னா அதுக்கான பொறுப்பை Varun மட்டும் எடுத்துக்கணும், கம்பெனி பொறுப்பாகாது.
அந்த கான்ட்ராக்ட் இல்ல ப்ரோ. அந்த கான்ட்ராக்ட் இல்ல. மக்களுக்கு சேவை செய்றோம்னு வாக்குறுதி குடுக்குறாங்கல்ல, அந்த இத சொல்றேன்.
அது கான்ட்ராக்டா?
ஐயோ!
அது சேவை தானே சொல்லுவாங்க, மக்கள் சேவை.
அது வார் வார்த்தை தவறி கான்ட்ராக்ட்ன்னு சொல்ட்டேன்.
தாஜுதீன்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் தொலைக்காட்சி வைத்திருக்க லைசன்ஸ் வேணுமாமா, இதை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
சைக்கிள் வச்சுக்கிறதுக்கு, ரேடியோ வச்சுக்கிறதுலாம் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும் அந்த காலகட்டத்துல.
ஓ!
சைக்கிள் நீங்க வச்சிருந்து லைசன்ஸ் இல்லாம நீங்க வந்து ஓட்டுனீங்க அப்படின்னா நகராட்சியில வந்து புடிச்சிருவாங்க.
சைக்கிளுக்கு லைசென்ஸ். நம்ம டிரைவிங் லைசென்ஸ் இல்ல. சைக்கிளுக்குன்னே.
சைக்கிளுக்கே லைசன்ஸ் வச்சிருக்கணும் அந்த காலகட்டத்துல.
ஓகே.
அதே மாதிரி ரேடியோவுக்கும் வந்து லைசன்ஸ் வந்து வச்சிருந்துருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு டைம் போய் போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் ரெனியூவல்லாம் வந்து பண்ணிட்டு வருவாங்க. அது குறிப்பிட்ட ஒரு கட்டணமும் அந்த காலகட்டத்துல எல்லாம் இருந்திருக்கு.
ம்.
But தொலைக்காட்சிக்கு லைசன்ஸ் கிடையாது, ரேடியோவுக்கு சைக்கிளுக்குலாம் அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு.
okay. ம். அதான் நீங்க
ரேடியோ வச்சு ஏதோ ஃப்ரீக்வன்சி வச்சு மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்னு யோசிச்சிருவாங்க போல இருக்கு அந்த காலகட்டத்துல.
அ நீங்க சொல்லும்போது அந்த சைக்கிள்ல லைசென்ஸ் இல்லன்னா புடிச்சிருவாங்கன்னு சொன்னீங்கல்ல. அது ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. நானாவது லைசென்ஸ் இல்லாம தான் வரேன். பின்னாடி சைக்கிள் இல்லாம லைட் இல்லாம தான் வரேன்னு சொல்லுவாரு. சைக்கிளே இல்லாம வராரு அப்படின்லாம். ஸோ சைக்கிள்னோனே இன்னொருத்தரும் ஞாபகம் வந்தாரு.
சைக்கிள் யாரு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, யாருப்பா?
G K Vasan.
G K Vasan. அவரை எப்படி நம்ம மறந்தோம்?
அவர எப்படி மறந்தீங்க?
அது
Tamilnadu அரசியல தலைகீழா புரட்டி போட்டவரு. அவர
அவர் நடுவுல நடுவுல திடீர்னு பணம் வரணுன்றாரு, தென்னை மரம் பனை மரம் அதே மறந்துட்டேன் நான்.
ஆ. அது
ஏதோ மரம் ஒண்ணு வந்தது நடுவுல.
தெரியும். அவரை மறக்க மறக்க முடியாது. அவரோட சின்னங்கள் தான் மறந்து போயிடுது. ம்.
ஆமா, அவரை மறக்க முடியல. ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல்வாதி Tamilnadu ல ஜி கே வாசன்.
ம். Trump நினைச்சதெல்லாம் சட்டமாக்க முடியுமா? இல்ல அவரை கட்டுப்படுத்த ஏதாவது அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சரோஜா பாலசுப்ரமணியன்.
ஏன்னா Trump என்ன நினைக்கிறாருன்னா, I am the one, super one,
Only ஒன்ங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு நிறைய சூப்பர் பவர்ஸும் இருக்கு. ஒரு அமெரிக்க அதிபர் அப்படிங்கும்போது நிறைய பவர்ஸும் இருக்கு. அவர் நினைச்சா சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் மாற்ற முடியும். ஆனா சட்ட திருத்தம் அப்படிங்கிறது அந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்க வந்து நம்ம ஊர்ல நாடாளுமன்றம் மாதிரி அங்க வந்து தான் அவங்க வந்து பாஸ் பண்ண முடியும். இதுல Trump அந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல மொத்தம் நானூத்தி முப்பத்தஞ்சு இருக்கு. மொத்தம் நம்பர்ஸ் வந்து நானூத்தி முப்பத்தஞ்சு. அதுல இவங்க பக்கம் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா Trump பக்கம் டூ டுவெண்ட்டி, அதே நேரத்துல அந்த சைடு ஜனநாயக கட்சி பக்கம் இரநூத்தி பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்ட்ராங் மெஜாரிட்டிலாம் வச்சில்ல அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு சின்ன வீக் பாயிண்ட் தான். ஸோ நினைச்சதெல்லாம் அங்கே பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது அவரால் அந்த அளவுக்கு பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இங்க இருக்கிற அதே சினாரியோ தான் அங்க.
ம் ஆமா. அதுலயும் வந்து என்னன்னா அங்க அவர் வந்து ஒரு சட்டம் கொண்டு வராரு மாற்றுறாருன்னா மக்கள் போராட்டம் இருக்கும், ஊடகங்கள் வந்து விமர்சனம் பண்ணும், இந்த மாதிரி நிறைய நெருக்கடிகள் இருக்கும். இதை தாண்டி நீதிமன்றங்கள்ல வழக்குகள் போகும். அவர் வந்து இப்ப சமீபத்துல அந்த பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் அதை வந்து இது பண்ணியிருந்தாரு, ரத்து பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு மாகாணங்கள்ல கேஸ் எல்லாம் போட்டாங்க. ஒரு சியாட்டல்லாம் வந்து அதுக்கு இடைக்கால தடையெல்லாம் விதிச்சாங்க. ஸோ நீதிமன்றங்கள் இருக்கு. அதுக்கு மேல உச்ச நீதிமன்றம் அவங்க கிட்ட உச்சபட்ச அதிகம் அதிகாரம் இருக்கு. அங்க உள்ள மூன்று நீதிபதிகள் Trump ஆல நியமிக்கப்பட்டிருந்தா கூட அவங்களே வந்து எல்லாத்தையும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா சுதந்திரமான நீதித்துறை அங்க இருக்கு. அதை தாண்டி மக்கள் வந்து அதை பார்த்துட்டு இருப்பாங்கும் போது வெளிப்படையாலாம் அப்படி ஒன்றும் ஆதரிச்சு அவருக்கு எதிராக எதுவும் பண்ணிட அவருக்கு ஆதரவா பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி வந்து அவருக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்கு. என்ன அப்படின்னா பாஸ் ஆன பில்லை வீட்டோ அதிகாரம் வச்சு அவர் ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க, ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து நினைச்சதெல்லாம் பண்ணிட முடியுமானா பண்ண முடியாது. ஏன்னா நம்ம India மாதிரி கூட்டாட்சி தத்துவத்துலதான் மாகாணங்கள் கூட ஒரு ஆஹ் கூட்டாட்சி தத்துவத்தோட தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அங்க மாகாணங்களுக்கும் சில அதிகாரங்கள்லாம் இருக்கு. கல்வி, சுகாதாரம், குற்றவியல் சட்டங்கள் இதுலலாம் அவங்க மாற்றம் கொண்டு வர்றதுக்கான அதிகாரங்கள்லாம் இருக்கும்போது அவர் நினைச்சதை அப்படியே போற போக்குல ஈஸியா பண்ணிட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். ஆனா அமெரிக்க அதிபர்களால வேற சில விஷயங்களை வந்து செய்யவே முடியாதாம், என்னதான் நினைச்சாலும் அதை பண்ண முடியாது அப்படின்றாங்க. என்னன்னா ஒயிட் ஹவுஸ்ல போயிட்டு அவங்க ஒரு ஜன்னலை திறந்து காத்து வாங்கலாம்னு நினைச்சா கூட காத்து வாங்க முடியாதாம். ஏன் ஜன்னலை திறந்து காத்து வாங்கலாம்னு சிரிச்சிட்டீங்க? Trump வந்து காற்று அந்த மாதிரி கூட அவரால் வந்து பண்ண முடியாது.
ஜன்னலை திற காத்து வரட்டும்.
ஏன்னா செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக இதை வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி
இதனால அமெரிக்க ஜனாதிபதி நம்மளால பண்ண முடியாத விஷயத்த நம்ம பண்ண முடியும் நம்ம வீட்டுல.
ஆ நம்ம ஆமா. நம்ம வந்து ஜன்னல திறக்க முடியும். இதுல வந்து என்னன்னா, அவர் வந்து இந்த நம்ம நாட்டிலயுமே பிரதமர், அ முதல்வர்கள்லாம் வெளியிடத்துல போய் சாப்பிட்டாங்கன்னா, டேஸ்ட் பண்ணிட்டு அத வந்து தரம் பார்த்தெல்லாம் தான் குடுப்பாங்க. அது மாரி அங்கேயும் பிரசிடென்ஷியல் ஃபுட் டேஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களாம். அந்த மாரி டேஸ்ட் பண்ணிட்டு குடுக்கறது தான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோன்ஸுமே அவங்க நெனச்ச ஒரு ஃபோன், இந்த ஃபோன் வந்துருச்சு, இத நான் வாங்கி யூஸ் பண்றேன்லாம் யூஸ் பண்ண முடியாது. அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக இவங்க அந்த செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் சொல்ற அந்த ஃபோன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இத தாண்டி பப்ளிக் ரோட்ல அ இப்போ கரண்ட் அதிபருமே கார் ஓட்ட முடியாது. முன்னாள் அதிபர்களுமே கார்லாம் ஓட்ட முடியாதாம் பப்ளிக் ரோட்ல. செக்யூரிட்டி ரீசன்க்காக வந்து நீங்களுமே இப்போ ஒபாமா நினைச்சா கூட கார் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அ ஏன்னா ஜான் எஃப் கென்னடி அ முன்னாள் america அதிபரோட அந்த படுகொலைக்கு பிறகு இந்த விஷயம் கொண்டு வந்ததா சொல்றாங்க. கடைசியா லிண்டன் ஜான்சன் அவர் அதிபரா இருந்தபோது தான் பப்ளிக் ரோட்ல கார் ஓட்டியிருக்காராம். அவங்க பிரைவேட் இடத்துக்குள்ள பண்ணிக்கலாமே தவிர, அ முன்னாள் அதிபர்கள், முன்னாள் துணை அதிபர்கள் கூட கூட அந்த செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து சீக்ரெட் சர்வீஸ்ல இருந்து ஆட்கள் இருப்பாங்க. அவங்க பாதுகாப்பா பண்ற விஷயங்கள தான் பண்ண முடியும். அவங்க கார் ஓட்ட முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அ புஷ் வந்து ஜார்ஜ் புஷ் வந்து வருத்தப்பட்டுலாம் சொல்லியிருக்கதா கூட சில பேட்டிகள்ல படிச்சேன். என்னன்னா, கார் ஓட்ட முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இதா இருக்கு எனக்கு. நான் கார் ஓட்டியே பல வருஷங்கள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு ரோட்ல அப்படின்னு சொல்லி அவர் கார்ல உட்காந்துக்கிட்டே ஒரு பேட்டிலாம் கொடுத்திருந்தாரு.
ம். உட்காந்துட்டு தான் கொடுக்க முடியும், ஓட்டிட்டே கொடுக்க முடியாது.
ஓட்டி கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கு.
ஆனா, ஆனா யோசிச்சு பாரு, இதெல்லாம் ரொம்ப காமன் திங்.
ம்.
ரோட்ல கார் ஓட்டிட்டு போறது, ரோட்ல நடக்கிறது, ஜன்னலை திறந்து காத்து வாங்குறது, அது இல்லாம பிரைவேசியே இருக்காது அவங்களுக்கு.
ம். ஆமா. இது
எல்லாமே வாழ்க்கை முழுக்க பிரைவேசியே இருக்காது.
ஆமா. ம்.
அது நினைக்கிறப்பதான் நமக்கு பரவாயில்ல, நம்ம நம்ம நிம்மதியா நம்ம அதிபரா இல்ல, வேணாம் அந்த பதவியெல்லாம் நமக்கு.
நம்ம அதிபரா இல்ல. நம்ம அதிபரா இல்ல. அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
ஏன்னா நாளைக்கே கூப்பிட்டு கொடுக்குறாங்க பதவி கேட்கறதுக்கு.
ஆமா. சமீபத்துல தான் ரெண்டு அ தீர்ப்புகள், ரெண்டு பெரிய வழக்குகள்ல தீர்ப்பு வந்துச்சு. அதுவும் ஒரே நாள்ல வந்துச்சு. ஒரு ஒரு பக்கம் வந்து அந்த கிரிஷ்மா கேரளால வந்து அந்த கொலை வழக்கு, அதுல வந்து அ மரண தண்டனை வச்சாங்க. இன்னொரு பக்கம் கொல்கட்டாவில் நடந்த அந்த கொடூரமான கொலை பாலியல் வழக்குல வந்து ஆயுள் தண்டனை வச்சிருந்தாங்க. இது ரெண்டும் வந்து கொடூரமான குற்றங்கள். ஆனா ஏன் இந்த மாதிரி பார்ஷியாலிட்டியா ஒரு தீர்ப்பா இருக்கே, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஹரா பிரசாந்த் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு. அஹ் இதுல வந்து என்னன்னா, முதல்ல அந்த கேரளா வழக்கு அதை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கிரிஷ்மா அந்த பெண் காதலனுக்கு வந்து ஜூஸ்ல வந்து இது கலந்து கொடுத்துட்டாங்க, விஷம் கலந்து கொடுத்துட்டாங்கிற அந்த வழக்கு வந்து பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின ஒரு இது. அதுல வந்து என்ன தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா, தீர்ப்பு வந்து எப்பவுமே பொதுவா முன்னாள் நீதிபதிகள்ட்ட எல்லாம் பேசும்போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எமோஷனலா நம்ம தீர்ப்பு வழங்க முடியாது, சட்டப்படி அந்த ஆதாரங்களை பொறுத்து தான் தீர்ப்பு வழங்குவோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி தான் வந்து இந்த வழக்குல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தீர்ப்பு கொடுக்கணும், இப்போ மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னா அதுல வந்து ஸ்பெஷல் ரீசன்ஸ் ஏன் விதிக்கிறோம், இது ரேர் ஆஃப் the ரேரஸ்டா, அதாவது அரிதிலும் அரிதான வழக்கா அப்படிங்கிறதுக்கெல்லாம் கோட் பண்ணி தான் இந்த தண்டனை வந்து மரண தண்டனை விதிக்க முடியும். இதுல அந்த மரண தண்டனைக்கு அவங்க அந்த நீதிபதி சொல்லியிருந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அதிக அளவுல ஒரு விஷத்தன்மை பொருந்திய ஒரு பொருளை பயன்படுத்தி தான் கொடூரமா திட்டமிட்டு இந்த கொலையை வந்து அந்த குற்றவாளி வந்து செஞ்சிருக்காங்க. இதுல விக்டிம், அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து ஒரு ரொம்ப அப்பாவியா இருந்திருக்காரு, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம இருந்திருக்கு, தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கூட அங்க இல்ல, ஒரு ஏமாந்துதான் அவர் வந்து இந்த மாதிரி வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதை தாண்டி வந்து அந்த குற்றவாளி ஃபியான்சியோட வருங்கால கணவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போதே விக்டிமோட செக்ஸ்லலாம் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு வழக்குல நம்ம ரேர் ஆஃப் the ரேரஸ்ட்னு தான் எடுத்துக்க முடியும், இது தவறான முன்னுதாரணமா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மரண தண்டனை விதிக்கிறேன்னு வந்து அந்த நீதிபதி வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்களுக்கு யங் ஏஜ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு திருந்தி வாழ்றதுக்கான வாய்ப்பா ஒரு ஆயுள் தண்டனை தான் வழங்குவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருந்தது இந்த வழக்குல, கிரீஷ்மா வழக்குல. அதே நேரத்துல கொடூரமாக ஒரு பெண் மருத்துவர் வந்து மருத்துவமனைக்குள்ளே கொலை செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பல இடங்கள்ல காயங்களோட கொல்லப்பட்ட அந்த வழக்குல கண்டிப்பா மரண தண்டனை தான் நிறைய பேர் கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சிபிஐயுமே வந்து மரண தண்டனை விதிக்கணும்னு சொல்லிலாம் வாதிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வழக்குல நீதிபதி வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது அரிதிலும் அரிதான வழக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த குற்றவாளி சஞ்சய் ராய் இதுக்கு முன்னாடி எந்த குற்றத்தையும் செஞ்சதில்லை. அதே தான் கிரீஷ்மாவுக்கும், அவங்களும் முன்னாடி எந்த குற்றத்தையும் செஞ்சதில்லை. இங்க வந்து சஞ்சய் ராய் வந்து இதுக்கு முன்னாடி குற்றத்துல ஈடுபட்டுட்டு இருந்தவர் இல்ல, ஒரு கிரிமினல் கிடையாது, இப்பதான் முதல் முறையா இந்த இதுக்குள்ள வராரு. அதே மாதிரி கண்ணுக்கு கண் பழிக்கு பழின்னு வந்து நம்ம மாடர்ன் இந்த நீதித்துறையில அப்படி ஒரு தீர்ப்பை சொல்லிட முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு பப்ளிக் சென்டிமெண்ட்டை வச்சு நம்ம தீர்ப்பு வழங்க முடியாது, இங்கே எனக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு சட்டப்படி நான் இந்த தீர்ப்பை வழங்குறேன், இது அரிதும் அரிதானது இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆயுள் சாகும் வரை சிறை, சாகும் வரை சிறைங்கிற தண்டனையை வந்து கொடுத்துருக்காங்க.
சாகும் முறை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
இதுக்கு வந்து இப்போ சிபிஐ வந்து அப்பீல் போயிருக்காங்க. மேற்கு வங்க அரசுமே சிபிஐ இதை சரியா வாதிடலை, அதனாலதான் வந்து தூக்கு தண்டனை கிடைக்கல, எங்க கையில இருந்திருந்தா போலீஸ் கையில இருந்தா நாங்க போயிருப்போம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. பட் வந்து நீதிபதிகளை பொறுத்து மாறும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு. இன்னொன்று வாதங்களை எப்படி வைக்கிறாங்க, அந்த வாதங்கள் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணுதா அப்படிங்கிறதெல்லாமும் இருக்கு. ஸோ இது இருவேறு தீர்ப்புகள், இது அதை விட கொடூரமான விஷயம் அப்படின்னு நம்ம சொன்னா கூட நீதிபதி சொன்ன தீர்ப்பு தான் இறுதியானது. ஆனா இதுல வந்து மேல்முறையீடு இப்போ இருக்குங்கிறதுனால ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இங்க வந்து தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம். இந்த மேற்கு வங்க வழக்கை பொறுத்தவரையும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆரம்பத்திலே வந்து காலையில அதிகாலையில நடந்த கொலைக்கு பதினொன்றரை மணி வரை எஃப்ஐஆரும் போடல, அது வந்து சூசைடு அப்படின்னு சொன்னாங்க கொல்கட்டா போலீஸ். ஸோ இதனாலதான் வந்து அந்த மருத்துவமனையோட முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் அவர் மேலேயும் வழக்கு போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, சிபிஐயும் விசாரிச்சாங்க. அதே மாதிரி அந்த போலீஸ் கமிஷனர் இருந்த வினித் கோயல் அவரையும் விசாரிச்சாங்க. ஆனா இப்ப ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி ஜாமீன் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் தண்டனை வாங்கி தரணுங்கிறது வந்து ஒரு விஷயமா வைக்கப்படுது.
சஞ்சய் ராய்க்கு வந்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதும் இப்ப மக்கள் வந்து ஒரு கோரிக்கையா வச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா சஞ்சய் ராயோட அம்மாவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் பையனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட பரவாயில்ல, ஏன்னா எனக்கும் நானும் ஒரு மூணு கு-, பெண் குழந்தைங்களை பெற்றவங்க தான், அந்த அம்மாவோட மனநிலை என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னா சொல்லியிருந்தாங்க சஞ்சய் ராயோட அம்மாவே.
ம். ம். ஆமா. இதுல
ஏன்னா அவங்க அம்மாவே எதிர்பார்த்தா ஒரு தீர்ப்பு வந்து நீதிபதி கொடுக்கல, பட் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, பார்ப்போம்.
ம். பண்ணியிருக்கலாம். கி கிரிஷ்மாவும் மேல்முறையீடுக்கு போவாங்க, இந்த தண்டனையை குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுள் தண்டனைகள், இந்த மரண தண்டனை இதெல்லாம் பத்தி பேசும்போது, அ இப்போ கரண்ட் வந்து ஐநூத்தி அறுபது பேர் வந்து மரண தண்டனை கைதிகளா இருக்காங்க, அதாவது சிறையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி மரண தண்டனை கைதிகள் அப்பீல் போகும்போது அவங்களுக்கு ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டிருக்க சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா ஐநூத்தி அறுபது பேர் அப்படிங்கிறது போன ஆண்டுலேயே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி இருபது பேர், அதுக்கு முன்னாடி நூத்தி அறுபத்தி ஏழு பேர், இந்த மாதிரி ஆண்டுக்கு ஆண்டு மரண தண்டனை நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்க வந்து அரசுகள் வந்து சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா கையாளலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கு. அந்த அளவு
நிறைய பேர் மரண தண்டனைக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டும் இருக்காங்க.
ம் போராடிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா குற்றங்களை குறைக்க வேண்டிய அரசுகளோட ஒரு தோல்வியா தான் நம்ம அதை பார்க்கணும். சமூகமாகவும் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்கு.
ம்.
ஸோ மரண தண்டனைகள் குறையணும்னா குற்றங்களும் குறையணும். கடுமையான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக.
ம்.
ஓகே, இதுதான் வந்து இரண்டு ஜட்ஜஸோட பார்வை அப்படி இருந்திருக்கு. வாதிட்டவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி வாதிடலைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இந்த வார கருத்துரை பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கேள்விகளை வந்து பதிவிடுங்க. நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.